வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பனங்கிழங்கு புட்டு. இதுக்கு வந்து பனங்கிழங்கோட தோலை எடுத்துட்டு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்த பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார் வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி உரிச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கத்தி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்சியில் அடிக்கும்போது இந்த நார் இருந்தது அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவு உங்களால் எவ்வளோ நாரை வந்து அழகாக உடச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம உரலில் கூட இடித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மிக்ஸி தான் யூஸ் பண்ண போகிறோம். மிக்சியில் வந்து நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கிழங்குகளை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே எரிப்புக்காக நம்ம வந்து ஒரு மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக வத்தல் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அஞ்சு பூண்டு. இதை ஒரு வாட்டி நல்லா மிக்சியில் சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரு கையளவு தேங்காவை வந்து துருவி அது கூட சேர்த்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட இதை வந்து சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.